கோவையில் சுதந்திர தின விழா இறுதிக்கட்ட ஒத்திகைகள் தீவிரம். வருகின்ற 15ஆம் தேதி சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. சுதந்திர தின விழாவில் வாகா எல்லையில் இந்திய ராணுவத்தினர் அணிவகுப்பும் அதே இடத்தில் நடைபெறும் பாகிஸ்தான் ராணுவத்தினரின் அணிவகுப்பும் நடைபெறும். ஒரு சேர பார்க்கும்போது உணர்ச்சி பூர்வமிக்க நிகழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த அணிவகுப்பை போலவே கோவையிலும் இம்முறை நடத்த ஆயுதப்படை போலீசார் முடிவு செய்து தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். கோவை வ.உ.சி மைதானத்தில் சுதந்திர தின விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் முதன்முறையாக வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பை போலவே நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதற்கான இறுதிக்கட்ட ஒத்திகைகளில் கோவை மாநகர ஆயுதப்படை போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு வாகா எல்லையில் பயிற்சி பெற்ற கமாண்டோ அதிகாரிகள் பயிற்சி அளித்து வருகின்றனர். 15ஆம் தேதி பொதுமக்கள் கோவை வ.உ.சி மைதானத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தால் இதனை காணலாம். அதேபோன்று சுதந்திர தின விழாவின் காவல் அணிவகுப்பு ஒத்திகைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
ஆம் இன்டர்வல், லெஃப்ட் கால லெஃப்ட்டு, 3 பேர் அலைன்மெண்ட்டு, இதெல்லாம் நீட்டாக இருக்கணும்.
வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும். கைடு கைட்ஸ் கவனிங்க எல்லாருமே.
ஒரு லெஃப்ட் தம்பி, ஒன்று ரைட்.
எஸ்ஐக்கு உங்களுக்கு டிஸ்டன்ஸ் வேணும்.
டேய், மேலே நேரம் எடுப்பா. டேய், யாரா மணி, யாரோ மேலே போங்க.
லட்சுமணன்.
Garuda Voice.